السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக.
ஆமீன்.
சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நல்லவர்களை பிரியப்பட்டு அதன் காரணத்தினால் இறைநேசத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
கண்ணியமிக்கவர்களே, முஹையுத்தீன் அவர்களுடைய உருசினுடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அந்த இறைநேசர்கள் எந்த பாதையிலே நடந்து வந்தார்களோ அந்த பாதையை நாமும் கடைபிடித்து அவருடைய உன்னதமான நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக.
ஆமீன்.
அவர்கள் உலகத்திலே உலகத்திலே வாழ்ந்த காலங்கள் தொண்ணூத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்ந்த காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சுன்னத்தை நடைமுறைப்படுத்தினார்களோ அந்த சுன்னத்தான நடைமுறைகளை, சுன்னத்தான குணங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்று வாழக்கூடிய ஒரு சீதேவியாக அவர்கள் வாழ்ந்த வரலாறை பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கையிலே பாட அறையிலே அமர்ந்து விட்டால் பாட அறையில் பலவிதமான மாணவர்கள் அமர்ந்திருப்பார்கள். சிலர் பாடம் விளங்காமல் அமர்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட மாணவர்கள் அந்த பாடத்திலே அமர்ந்து விட்டால் அல்லாஹ்வுடைய கருணையினால் இவருடைய பாடத்தினுடைய வெளிப்பாட்டின் காரணத்தினால் அந்த மாணவர்கள் விளக்கத்தை முழுமையாக பெற்றவர்களாக மாறுவார்கள். சிலர் குறுக்கு கேள்வி கேட்பதற்காக அந்த சபையிலே அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை இவர்கள் கொடுத்ததற்கு பின்பாக எந்த கேள்வியை கேட்க வேண்டும், இவர்களை வாயடைக்க செய்ய வேண்டும் என்பதாக நினைத்திருந்தார்களோ அந்த கேள்விக்கான சந்தர்ப்பம் அமையாமலேயே அல்லாஹ் அமைத்து விடுவான். சில நேரங்களிலே சிலர் குழப்பத்தோடு அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய அந்த நேரங்களிலே குழப்பம் தீர்ந்தவர்களாக, தெளிவை பெற்ற மனிதர்களாக அந்த சபையிலே அமர்ந்தவர்கள் மாறுவார்கள். சிலர் சபையிலே அமர்ந்திருப்பார்கள், எந்த வழக்கமும் இல்லாத சாதாரணமான மனிதர்களாக அந்த மனிதர்கள் அமர்ந்திருப்பார்கள். அந்த சபையிலே அமர்ந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே வணக்கசாலிகளாக சிறந்த உயர்ந்த பண்பை பெற்றவர்களாக அந்த சீதேவிகள் மாறுமளவுக்குள்ள வாழ்க்கை பெற்றவர்களாக இவருடைய பாடத்தினுடைய திறமை அமைந்திருக்கும், பாடத்தினுடைய தன்மை அமைந்திருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹையத்தீன் சபையிலே நாம் காண முடிகின்றது. எண்ணி மிக்கவர்களே, முஹையத்தீன் நாயகனுடைய சபை என்பது உன்னதமான சபையாக, அந்த சபையிலே அமரும் காலத்தில் அந்த மக்கள் சீதேவிகளாக மாறும் அளவுக்குள்ள சந்தர்ப்பங்களை அல்லாஹ் அமைத்துக் கொடுப்பார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு காரணம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பேணி வாழ்ந்தார்கள். அவருடைய குணங்களை தன்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய குணமாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். இவருடைய சபையிலே ஈமான் கொண்ட மனிதர்கள் மட்டுமே ஐயாயிரம் நபர்கள் இருந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். இவருடைய சபையிலே அமர்ந்த மக்களிலே யாரெல்லாம் தீமைகளை செய்து பாவிகளாக அமர்ந்திருந்தார்களோ அந்த பாவிகள் இருபதாயிரம் நபர்கள் இந்த சபையிலே அமர்ந்ததன் காரணத்தினால் தௌபாவை செய்து சீதேவிகளாக மாறிய வரலாறை பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லா நேரங்களிலுமே ஒரு குணத்தை வைத்திருந்தார்கள். தன்னை விட பிறரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உயர்ந்த குணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெற்றிருந்தார்கள். அந்த குணம், ஒரு தடவை ஒரு பெண்மணி வருகின்றார்கள், தங்களுடைய கையால் நெய்த ஒரு துணியை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். அந்த துணிக்கு பெயர் புர்தா, மேலங்கி என்பதாக சொல்வார்கள். அந்த அந்த சால்வையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பி வாங்கிக் கொண்டார்கள். காரணம், தனக்கு தேவை இருந்ததன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த அங்கியை வாங்கிக் கொள்கின்றார்கள். அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தங்களுக்கு பிடித்தமானது என்ற காரணத்தினால் அந்த சால்வையிலே ஓரத்திலே குஞ்சங்களை வைத்து உங்களுக்கு பிடித்தமான அந்த கலரிலே அந்த துணியை நெய்து என்னுடைய கைப்பட நெய்து அந்த துணியை கொண்டு வந்திருக்கின்றேன். யா ரசூலல்லாஹ், தாங்கள் அணிய வேண்டும் என்பதாக அந்த அம்மையார் பிரியப்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டிற்கு செல்கின்றார்கள். அந்த துணியை பார்க்கின்றார்கள். அற்புதமாக பார்ப்பதற்கு ரம்மியமாக தோற்றமளிக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை விரும்பி தங்களுடைய கீழாடையாக கைலியாக அணிந்து கொள்கின்றார்கள். காரணம், அவ்வளவு பார்ப்பதற்கு உச்சகட்டமான அழகை சார்ந்ததாக அந்த துணி இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அணிந்து வரக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு சஹாபி குறுக்கே வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கைலி பார்ப்பதற்கு மிக அழகாக தென்படுகின்றது, அதை எனக்கு தந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக அந்த சஹாபி கேட்டு விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மாற்று உடையிலே தன்னை மாற்றிக்கொண்டு அந்த ஆடையை அந்த சஹாபியுடைய கையிலே கொடுத்து விடுகின்றார்கள். சுற்றி இருந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் கோபப்படுகின்றார்கள். தோழரே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த பொருளாக இருந்தாலும் கூட தன்னை விட பிறரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர்கள் உடுத்திருந்த ஆசையோடு அணிந்திருந்த அந்த கைலியை தாங்கள் வாங்கிக் கொண்டீர்களே, எப்படி கேட்பீர்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த கேட்ட அந்த சஹாபியிடத்திலே கோபப்படுகின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், நான் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த துணியை பயன்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவோ அல்லது உடுத்துவதற்கு வேறு ஆடை இல்லை என்பதற்காகவோ இந்த துணியை வாங்கவில்லை. மாறாக நான் உலகத்தை பிரிந்துவிட்டால், மரணமாகிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த முபாரக்கான துணியால் என்னை கவரிட வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அந்த துணியை நான் கேட்டேனே தவிர வேறு காரணம் கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொன்னார்கள். அந்த சஹாபியுடைய கடைசி நேரத்திலே அந்த துணி அவர்களுக்கு கவராக பயன்பட்டது என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, இதே போன்றுதான் மொஹித்தீன் நாடகி அவர்கள் தன்னை விட பிறரை மிக விரும்பக்கூடியவர்களாக, பிறருடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு அந்த பொருளை வழங்கக்கூடியவர்களாக இருந்த வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, ஒரு தடவை கல்வி கற்பதற்காக பக்தாத் நகரிலே சென்ற அந்த நேரத்திலே இருபது நாட்களாக உணவில்லாமல் திண்டாடுகின்றார்கள். பசியோடு கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய தாயார் சில திருகத்தை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த திருகத்தை பெற்றுக்கொண்ட மொஹித்தீன் நாடகி அவர்கள் அதை வைத்திருக்கின்றார்கள். கடை வீதிக்கு உணவை சாப்பிடுவதற்காக வருகின்றார்கள். அந்த சபையிலே அந்த கடை வீதிக்கு வந்த அந்த நேரத்திலே எழுபது நபர்கள் பட்டினியோடு பல தினங்களாக உணவில்லாமல் சிரமப்பட்டவர்களாக எழுபது நபர்கள் வருகின்றார்கள். அந்த தோழர்களை பார்த்த மொஹித்தீன் நாடகி அவர்கள் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, ஏன் மிக மாற்றமாக காட்சி அளிக்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த மக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் பல தினங்களாக உணவு அருந்தவில்லை, பட்டினியோடு இருக்கின்றோம் என்பதாக அந்த மக்கள் சொல்ல மொஹித்தீன் நாடகி அவர்கள் ஒரே ஒரு திருகத்தை மட்டும் தனக்காக வைத்துக் கொண்டு மீதமிருந்த அத்தனை திருகத்தையும் பொருள் வாங்கி அந்த மக்களுக்காக வேண்டி பகிர்ந்தளிக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து இவர்களும் சேர்ந்து உணவை சாப்பிடுகின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். சாதாரணமாக வறுமை கோட்டிலே தள்ளப்பட்ட அந்த மக்களோடு சேர்ந்து தங்களுடைய பணிவை வெளிப்படுத்தினார்கள். தான் வாங்கி கொடுத்த பொருள் என்பதாக பிரிவினையை பார்க்காமல் பிறரோடு தன்னுடைய பொருளை பகிர்ந்தளித்து தன்னை விட பிறரை தேர்ந்தெடுத்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, எனவேதான் அல்லாஹ் தஆலா இயற்கையிலேயே யதார்த்தமாகவே சிறு பிராயத்திலிருந்தே விலாயத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபை பொதுவாக அமர்ந்திருந்தால் யாராவது சபையிலே ஒரு தவறை செய்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறிப்பிட்ட நபரை பார்த்து இந்த தவறை இந்த மனிதர் செய்துவிட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறிப்பிட்ட நபரை அந்த இடத்திலே காண்பிக்க மாட்டார்கள். மாறாக பொதுவான முறையிலே சுட்டி காண்பிப்பார்கள், பொதுவான முறையிலே சொல்வார்கள், இந்த மனிதர்களுக்கெல்லாம் என்ன நேர்ந்ததோ தெரியவில்லையே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில மனிதர்களை பார்த்து சைக்கிளையாக சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் யார் தவறை செய்திருக்கின்றார்களோ அந்த மனிதர்கள் யதார்த்தமாக புரிந்து கொள்வார்கள், நாம் தவறை செய்திருக்கின்றோம், நம்முடைய தவறை நாம் திருத்த வேண்டும் என்பதாக அந்த மனிதர்கள் விளங்கிக் கொள்வார்கள். இதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சபையிலே இருந்ததை போன்று முஹைதீன் நாயகருடைய சபையிலே பாடகையாக இருந்தாலும் சரி, பயானுடைய நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் ஏதாவது தவறை செய்துவிட்டால் முஹைதீன் நாயகி அவர்கள் அவர்களை குத்தி காண்பிக்க மாட்டார்கள். தனிப்பட்ட நபரை அந்த சபையில வைத்து அசிங்கப்படுத்த மாட்டார்கள். மாறாக அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்னென்ன மனிதர்கள் இப்படியெல்லாம் தவறுகளை செய்கின்றார்களே, அவர்கள் தெரிந்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்பதாக முஹைதீன் அவர்கள் சபையிலே சொல்வார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே அந்த தவறை செய்த மனிதர்கள் தங்களை தாங்களே திருத்திக் கொள்வார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, இதே போன்றுதான் முஹைதீன் நாயகனுடைய வரலாறை பார்க்கும் நேரத்திலே பணிவு என்பது உன்னதமான குணமாக அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சபையிலே ஒரு தடவை ஒரு ஏழ்மையான சஹாபி ருபை இப்னு முஅப்பித் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபிக்கு திருமணம் முடித்திருக்கின்றது. திருமணம் முடித்த மறுநாள் காலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்ப்பதற்காக, வாழ்த்துவதற்காக, துஆ செய்வதற்காக வீட்டிற்கு செல்கின்றார்கள். அப்படி சென்ற நேரத்திலே அந்த சஹாபி தன்னுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியோடு சேர்ந்து அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அதே விரிப்பிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அமர்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், சாதாரணமான சபையிலே நாம் ஒருவருக்கொருவர் எப்படி நெருக்கமாக அமர்ந்திருப்போமோ அதே போன்ற தோரணையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்னுடைய சபையிலே என்னுடைய வீட்டிற்கு வந்த நேரத்திலே நான் அமர்ந்திருந்த அதே விரிப்பிலே தான் நபி என்ற அந்த மமதையோடு அமராமல் சாதாரணமான மனிதரை போன்று என்னோடு கலந்து அமர்ந்திருந்தார்கள். அப்படி அமர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ஊரை சார்ந்திருக்கக்கூடிய சிறுமிகள் எல்லாம் வரவேற்கும் முகமாக, திருமணம் முடித்த என்னை உற்சாகப்படுத்தும் முகமாக சிறுமிகள் எல்லாம் சேர்ந்து தப்பு அடிக்கின்றார்கள், தாயிரா அடிக்கின்றார்கள். சலங்கை இல்லாத தாயிராவை அந்த பெண்மணிகள், அந்த சிறுமிகள் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தப்பை அடிக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த சிறுமிகள் பத்ர் சஹாபாக்களுடைய உயர்வை பற்றி பத்ர் போர்க்களத்திலே கலந்த அந்த சஹாபா பெருமக்களுடைய பெருமைகள், அந்த சஹாபிகள் எப்படியெல்லாம் போரிட்டார்கள் இஸ்லாத்திற்காக, அவர்கள் செய்த தியாகங்கள் என்ன என்பதை பற்றி வர்ணித்து அந்த பெண்மணிகள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த மணமகனோடு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த சிறுமிகளிலே ஒரே ஒரு சிறுமி மட்டும் தனியாக சொல்கின்றார்கள், எங்களுடைய நபி யார் தெரியுமா, எங்களுடைய நபி யார் தெரியுமா என்பதாக அந்த பெண்மணி திரும்ப திரும்ப கேட்டுவிட்டு அந்த கவிதையிலே படிக்கின்றார்கள். எங்களுடைய நபி உயர்வானவர்கள், எல்லா நபிமார்களையும் விட உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். எந்த அளவுக்கு தெரியுமா, நாளை என்ன நடக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அறிவித்துக் கொடுக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்வான தகுதிக்குரிய நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அந்த சிறுமி, ஒரே ஒரு சிறுமி இந்த கவிதையை படிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சிறுமியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழியே, சகோதரியே, சிறுமியே, இதுவரை எப்படி கவிதையை படித்துக் கொண்டிருந்தீர்களோ அதே போன்று பத்ர் சஹாபாக்களை, சஹாபா பெருமக்களுடைய சிறப்புகளை நீங்கள் புகழ்ந்து பாடுங்கள், என்னை புகழ வேண்டாம் என்பதாக ஈரோடு தலைவர் புகழுக்கு தகுதியான பெயரிலேயே முகம்மது என்பதாக புகழப்பட்டவர் என்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த புகழுக்கு முழுக்க முழுக்க தகுதியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னை புகழ வேண்டாம், சஹாபாக்களை புகழுங்கள், நான் அதை பார்த்து ரசிக்கின்றேன் என்பதாக தன்னுடைய பணிவை வெளிப்படுத்திய அந்த வரலாறை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் மொஹியுத்தீன் நாயகம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு பாரம்பரியத்தை சார்ந்தவர்களாக அகுருள் வைத்தாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே யாராவது நண்பர்கள் வந்து நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்தவரா என்பதாக கேட்டால் ஆம் என்பதாக சொல்லிவிட்டு பிற பேச்சிலே அவருடைய கவனத்தை மாற்றி விடுவார்கள். காரணம், தான் நபியுடைய குடும்பம் என்பதாக பிறர் தன்னை அளவுக்கு அதிகமான முறையிலே புகழ்ந்து விடுவார்களோ, அதன் காரணத்தினால் பணிவில்லாமல் பெருமைக்குரியவனாக நான் மாறிவிடுவனோ என்பதாக நினைத்து மொஹியுத்தீன் அவர்கள் தன்னை யாராவது ஒருவர் ஒரு சபையிலே நபியினுடைய குடும்பம் என்பதாக சொன்னால் பேச்சை மாற்றிவிட்டு வேறு பேச்சுக்கு செல்வார்கள் என்பதை பார்க்கின்றோம். எந்த சபையிலேயும் அவர்கள் தான் நபியினுடைய குடும்பம் என்பதாக பெருமைப்படுத்தி தன்னை பிறருக்கு மத்தியிலே உயர்வானவராக காண்பித்த வரலாறை பார்க்க முடியாது. முஹைதீன் அவர்கள் ஒரு தடவை சொல்வார்கள், ஏழைகளோடு நீங்கள் பழக வேண்டும் என்பதாக இருந்தால், ஏழைகளுக்கு உதவி செய்வதாக இருந்தால் உங்களிடத்திலே மூன்று குணங்கள் இருக்க வேண்டும். முதலாவதாக பணிவு இருக்க வேண்டும், இரண்டாவதாக நல்ல நடத்தை இருக்க வேண்டும், மூன்றாவதாக தெளிந்த மனம் இருக்க வேண்டும். நான் உயர்ந்தவன் என்ற அந்த உயர்ந்த குணம் உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக வரக்கூடாது. உள்ளத்திலே அல்லாஹ்வை தவிர எந்த சிந்தனையும் இல்லாமல் இஹ்லாசோடு பரிசுத்தமான எண்ணத்தோடு நீங்கள் அமர்ந்து அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உபகாரம் செய்யும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய உபகாரத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான், உங்களை உன்னதமான பட்டியலிலே அல்லாஹ் சேர்க்கின்றான் என்பதாக சொல்லி தந்துவிட்டு முஹைதீன் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகளிலே ஒன்றை சொல்வார்கள், ஏழைகளோடு நீங்கள் தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள், நல்லவர்களோடு உங்களுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இரண்டினுடைய தொடர்பின் காரணத்தினால் உங்களுடைய ஈருலகத்தினுடைய நற்காரியங்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெறும். நீங்கள் நிம்மதி பெற்றவர்களாக அல்லாஹ்வுடைய சமூகத்திலே இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக வாழ முடியும் என்பதாக சொல்லித் தந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஹிஜ்ரி நானூத்தி இருபத்தி ஒன்றிலே பிறந்த முஹைதீன் அவர்கள் ஐநூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஆண்டிலே தொண்ணூத்தி ஓராவது வயதிலே உலகத்தை பிரிந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அவருடைய வரலாறு முழுக்க அல்லாஹ்வை அஞ்சிய வாழ்க்கை, பணிவோடு வாழ்ந்த வாழ்க்கை, பெருமை இல்லாத வாழ்க்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு சுன்னத்துகளை முழுக்க முழுக்க பேணிய இபாதத்தான வாழ்க்கையை அவருடைய வாழ்க்கையிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த சீதேவிகளுடைய நினைவு மாதத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றி அந்த சீதேவிகள் எந்த பாதையை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த பாதையை பின்பற்றி வாழ்ந்து அதன் காரணத்தினால் அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய இறை நேசர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்திடுவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பெறுவதற்கு முன்பாகவே இறைநேசர்களான மரிமார்களை கனவிலே கண்டு அவருடைய நெருக்கத்தையும் பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.